டிஆர் பாலு அவர்கள் பேசியதை நாம் டிஆர் பாலு அவர்கள் பேசியது மட்டுமாக எடுத்துக்கொள்ள முடியாது. திமுகவினுடைய ஒட்டுமொத்த சாதி வெறிய சாதிய வன்மத்தை டிஆர் மூலமா பாலு மூலமாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். திமுக என்றாலே சாதி வெறியர்களின் கூடாரம். பட்டியலின மக்களை தொடர்ந்து இழிவுபடுத்துகிற, பட்டியலின மக்களை தொடர்ந்து அவமானப்படுத்துகிற போக்கு திமுகவினரிடையே இருப்பது என்பதற்கு டிஆர் பாலு தற்போது பேசிய பாராளுமன்றத்தில் பேசியதையும் நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். டிஆர் பாலு திரு மரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய அமைச்சராக இருக்கிற எல் முருகன் அவர்களை நீங்கள் தகுதியற்றவர் என்று சொல்லுகிறார் என்றால் யார் தகுதியானவர் என்பதை டிஆர் பாலு சொல்ல வேண்டும் அல்லவா? யார் தகுதியானவர்? ஆக அருந்ததியர் சமூகத்திலிருந்து, பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருவரை மத்திய அமைச்சராக பாஜக தேர்வு செய்திருக்கிறது. இதே திமுக மத்திய அரசோடு எத்தனையோ முறை கூட்டணியில் இருந்தாலும் பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருவரை அமைச்சராக தேர்வு செய்திருக்கிறார்களா? ஆக சமூக நீதி, சமத்துவம் என்று பொய்யாகவே பேசிக்கொண்டிருக்கிற இவர்கள் இவர்களுக்கு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒருவரை மத்திய அமைச்சராக தேர்வு செய்து அதிலும் அவர் சம்பந்தப்பட்ட துறை ரீதியாக கேள்வி இவர் கேள்வி எழுப்புவதற்கு பதில் சொல்லுவதற்காக முற்படுகிறார். திரு எல் முருகன் அவர்கள் மத்திய அமைச்சர் பதில் சொல்லுவதற்காக முற்படுகிறார். அவருடைய பார்வை, அவருடைய எண்ணம், உடல் மொழி எல்லாம் டி ஆர் பாலு பேசும் பொழுது நீங்கள் பார்க்க முடியும். ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் எனக்கு முன்னால் பதில் பேசுவதா, பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்னுடைய கேள்விக்கு பதிலளிப்பதா என்கிற வன்மம் டி ஆர் பாலுனுடைய அந்த உடல் மொழியிலிருந்து பேச்சிலிருந்து இருக்கிறது. மத்தியில் இருக்கிற சட்டத்துறை அமைச்சர் உட்பட தலித் என்கிற ஒரே காரணத்தினால் நீங்கள் இப்படி அன் நீங்கள் வந்து அன்ஃபிட் என்று சொல்ல முடியுமா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். பாராளுமன்றத்திலே கொந்தளித்திருக்கிறார்கள். இந்திய இன்னும் சொல்லப்போனால் இந்தியா முழுவதும் இந்த விவகாரம் பேசப்பட வேண்டும். பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை டி ஆர் பாலு புறக்கணித்திருக்கிறார், அவமானப்படுத்தியிருக்கிறார், சாதி ரீதியாக வன்மத்தை அவர் கக்கியிருக்கிறார். இந்த செயல்பாடு என்பது திமுகவினுடைய ஒட்டுமொத்த கொள்கையாகவே இருக்கிறது. வரும் பாராளுமன்ற தேர்தலும் சரி, வரும் சட்டமன்ற தேர்தலும் சரி, பட்டியலின மக்கள் திமுகவினருடைய இது போன்ற சாதி ரீதியான சாதிய வன்மத்திற்கு நிச்சயமாக பதில் கொடுப்பார்கள், பதில் கொடுப்போம். டிஆர் பாலு ஏற்கனவே ஒரு முறை தயாநிதி மாறன், டிஆர் பாலு இவர்கள் நின்று கொண்டு நாங்கள் என்ன நாலாந்தர குடிமக்களா, தாழ்த்தப்பட்டவர்களா என்றெல்லாம் சொன்னார்கள். ஆக தொடர்ந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் இப்பொழுது சமீபத்தில் அமைச்சர் காந்தி, கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி பொது மேடையில் பேசும் பொழுது, வேலூரில் பேசும் பொழுது எங்களுடைய பறையர் சமூகத்தை சொல்லி குறிப்பிட்டு கேவலமாக, கொச்சையாக, அநாகரீகமாக பொது மேடையில் பேசியிருக்கிறார். ஆக தொடர்ந்து திமுகவினுடைய அமைச்சர்கள் சாதி ரீதியாக சாதிய வன்மத்தை பட்டியல் சமூகத்தினரோடு சாதிய வன்மத்தை கக்குவது, பட்டியல் சமூகத்தினரை இழிவுபடுத்துவது, பொது இடத்திலே அவமானப்படுத்துவது, இது போன்ற செயல்களை திமுக தொடர்ந்து செய்து கொண்டிருப்பதை இன்றைக்கு டிஆர் பாலுவினுடைய பேச்சு மூலமாகவும் தெரிகிறது. வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது போன்ற நிலை தொடருமானால் பட்டியல் சமூகத்தினர், பறையர் சமூகத்தினர், பறையர் பேரியக்கம் தொடர்ந்து திமுகவினுடைய சாதி வெறிக்கு பாடம் புகட்டும் என்பதை இதோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.